தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் நீதிமொழிகள் பதினேழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். துன்மார்க்கனை நீதிமானாக்குகிறவனும் நீதிமானை குற்றவாளியாக்குகிறவனுமாகிய இவ்விருவரும் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். இந்த வேத பகுதியில் தேவன் அருவருக்கிற ரெண்டு நபர்களை குறித்து கொடுக்கப்பட்டுள்ளது. முதலாவது நபர் யாருன்னா துன்மார்க்கனை நீதிமான் ஆக்குகிறவர். துன்மார்க்கமான காரியங்களை செய்கிற செய்யக்கூடிய மனிதர்கள், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யக்கூடியவங்க, அப்படிப்பட்ட நபர்களை நீதிமானாக ஆக்குறவங்க ஆக்குறவங்க. சில நேரங்களில் துன்மார்க்கமான காரியங்களை செய்யக்கூடிய மனித மனிதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கள நல்லவங்க மாதிரி காமிச்சுப்பாங்க. அவங்க எந்த தப்புமே பண்ணாத மாதிரி காமிச்சு அவங்க நல்லவர்களாக வெளியே காமிப்பாங்க. அது தெரியாமல் சில பேர் அவங்களுக்கு வந்து துணை போவாங்க. துணை போய் அவங்கள நீதிமானாக ஆக்குவாங்க. தவறு செய்கிற மனிதர்களை கண்டிக்காமல் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து அவர்களை நீதிமானாக ஆக்கும்போது அவன் இன்னும் துணிகரமாக வந்து பாவங்கள் செய்ய வழிவகுக்கும். அதனால் இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிற மனிதர்களை ஆண்டவர் வந்து அருவருக்கிறார். அது மாதிரி நீதிமானை குற்றவாளியாக்குகிற மனிதர்கள், ஒரு எந்த தவறும் செய்யாத குற்றம் செய்யாத ஒரு மனிதன், அப்படி அப்படிப்பட்ட ஒரு மனிதனை அவன் மேலே வீண் பழி, வீணான குற்றம் சுமத்தி சுமத்தக்கூடிய மனிதர்கள், அப்படிப்பட்ட மனிதர்கள் வந்து தேவனுக்கு வந்து அருவருப்பானவர்கள். ஒரு தவறும் செய்யாத ஒரு நீதிமானாக இருக்கிற மனுஷனுக்கு விரோதமாக பேசக்கூடிய காரியங்கள், அவங்கள குற்றப்படுத்தி பேசக்கூடிய காரியங்கள், தப்பு செய்யாதவங்கள தப்பு செஞ்சதாக சொல்லி மன்னிப்பு கேட்குற வைக்கிற காரியங்கள், அவங்க தப்பு செஞ்சதாக சொல்லி தண்டிக்கிற காரியங்கள், இதெல்லாம் வந்து தேவனுக்கு வந்து அருவருப்பான காரியங்கள். நம்ம உதாரணத்துக்கு சொல்லணும்னா, யோசேப்பு ஒரு நீதிமான். அவர் எந்த தவறும் செய்யலை. எந்த தவறும் செய்யாத அவர் மேலே வீணான பழியை வந்து சுமத்தி அவருக்கு வந்து தண்டனை வந்து கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்களை வந்து தேவன் வந்து அருவருக்கிறார். அதே மாதிரி நம்ம ஆண்டவரை அவர் மே ஆண்டவர் மேலே நிறைய குற்றச்சாட்டு வச்சு அவங்க வந்து தேவ தூசணம் சொல்கிறாங்க அப்படி இப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகள் வச்சு யூதர்கள் எல்லாரும் சேர்ந்து அவங்க மேலே வீண் பழி போட்டு சிலுவையில் அறையதுக்கு வந்து ஒப்பு கொடுப்பாங்க. அப்போது ஒரு நீதிமானை வந்து குற்றப்படுத்தி குற்றவாளியாக்கக்கூடிய இது மாதிரியான காரியங்கள்லாம் தேவன் அருவருக்கிற காரியங்கள், இதை மாதிரி செயல்களை செய்யக்கூடியவங்களை தேவன் அருவருக்கிறார். துன்மார்க்கமான காரியங்களை செய்யக்கூடிய மனிதர்களுக்கு ஆதரவு கொடுத்து அவர்களுக்கு செயல்படுவது, அப்புறம் அவங்களுக்கு அவங்க செய்யக்கூடிய காரியங்களுக்கு துணை போகிறது, அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறது, அவர்கள் செய்யும் தவறுகளெல்லாம் வந்து நியாயப்படுத்துறது, இதை மாதிரி காரியங்கள்லாம் வந்து செஞ்சு அவங்கள வந்து ஏதோ நீதிமான் போல் வந்து கொண்டுட்டு வருவாங்க. இதை வந்து தேவன் வந்து முற்றிலும் அருவருக்கிறார். தேவ பிள்ளைகள் நீதி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். தவறை கண்டிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஒரு நாளும் தவ தவறுக்கு வந்து உடந்தையாக கூடாது, சப்போர்ட் பண்ணக்கூடாது. தான் பிள்ளையாக இருந்தாலும் சரி, புருஷனாக இருந்தாலும் சரி, பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி, நண்பராக இருந்தாலும் சரி, வேண்டப்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, பாஸாக இருந்தாலும் சரி, தப்பை தப்புன்னு தான் சொல்லணும். அதனால் சில இழப்புகள் கூட வரலாம். இருந்தாலும் நம்ம வந்து கரெக்டாக தான் வந்து இருக்கணும். ஒரு நாளும் தவறு செய்கிற மனுஷனை நம்ம நீதிமானாக ஆக்கக்கூடாது, அவங்களுக்கு வந்து துணை போகவும் கூடாது. அதே மாதிரி நீதிமானாக இருக்கிறவங்கள குற்றவாளியாக ஆக்கக்கூடாது. தவறு செய்யாத மனுஷனை மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லி அவனை அவனை வந்து மன்னிப்பு கேட்க, குற்றவாளியாக்கி வந்து மன்னிப்பு கேட்க வைக்கிறது, அவங்கள தண்டிக்கிறது, வீண் பழி சுமத்துறது, இது போன்ற காரியங்களை வந்து செய்யக்கூடாது. தேவ பிள்ளைகளாகிய நாம் எவ்வாறு நடந்து கொள்கிறோம் என்பதை நாம் நிதானித்து அறிய கடவோம். நாம் நீதி நியாயத்திற்கு உட்பட்டவர்களாகவும் மற்றவர்களை நீதிக்கு உட்படுத்துகிறவர்களாகவும் இருப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இந்த Devan Nammodu யூடியூப் சேனலில் சாது சுந்தர் சிங் கண்ட தரிசனங்கள் இந்த புத்தகத்தில் உள்ள முழு கண்டென்ட்டும் வந்து ஒவ்வொரு பகுதியாக வந்து அப்லோட் பண்ணப்பட்டுள்ளது. இந்த சாது சுந்தர் சிங் கண்ட தரிசனங்கள் முழுமையும் வந்து ஒரு மனிதனோட இறப்புக்கு பிறகு என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் அது ஃபுல்லாகவே இருக்கும். இந்த புத்தகத்தில் உள்ள கண்டென்ட் வந்து படிப்புற படிக்கிறவங்கள வந்து மனம் திரும்ப செய்யும், அவங்கள வந்து பரிசுத்த வாழ்க்கைக்கு வந்து வழி நடத்தும். அதனால தான் இந்த புக்கில் உள்ள கண்டென்ட்டை வந்து நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இதில் உள்ள காரியங்களை நீங்கள் பார்க்க விரும்பினா Devan Nammodu யூடியூப் சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் ஃபுல் வீடியோஸும் இருக்கும். இதுவரை போட்ட எல்லா வீடியோஸும் வந்து இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். அதேமாரி இயேசுவின் பாதப்படியில் இந்த புத்தகத்தில் உள்ள கண்டென்ட்டும் நிறைய வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கேன். அது இன்னும் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் ஆகலை. இதுவரை போட்ட வீடியோ எல்லாமே வந்து ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். இந்த இயேசுவின் பாதப்படியில் இந்த கண்டென்ட் வந்து ஃபுல்லாக வந்து நம்ம நம்ம வாழ்கிற இந்த பூமியில் வாழ்கிற வாழ்க்கையில் நம்ம எப்படி வாழணும், தேவன் வந்து என்ன நோக்கத்திற்காக நம்மளை படைச்சிருக்காங்க, நம்ம என்ன செய்யணும், இதை மாதிரியான காரியங்களை வந்து இந்த புத்தகத்தில் வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் உள்ள கண்டென்ட்டெல்லாம் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன், இன்னும் அப்லோட் பண்ணுவேன். இதுவரை அப்லோட் பண்ண கண்டென்ட்டெல்லாம் நீங்கள் யூ Devan Nammodu யூடியூப் சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் எல்லாமே இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். அதே மாதிரி ஏனோக்கு புத்தகத்தில் உள்ள கண்டென்ட்டும் வந்து இப்போ தொடர்ந்து வந்து போட்டுட்டு வர்றேன். இதில் வந்து ஏனோக்கு புத்தகத்தில் முதலாவது புத்தகம் வந்து பார்வையாளர்கள் புத்தகம் அல்லது வாட்சஸ் வாட்சஸ்ன்னு சொல்லுவாங்க, கண்காணிப்பாளர் புத்தகம்னு சொல்கிறோம். அதாவது இந்த பூமியை கண்காணிக்கக்கூடிய தேவதூதர்களை பற்றிய காரியங்களை எழுதின எழுதப்பட்ட புத்தகம்தான் அந்த புத்தகம். இந்த தேவதூதர்கள் வந்து மனிதர்கள் மாறி மாறக்கூடிய தேவதூதர்கள், இந்த பூமியை கண்காணிக்கக்கூடியவங்க. இந்த தேவதூதர்கள் எப்படி வீழ்ச்சியுற்றாங்க அப்படிங்கிறத தான் பார்வையாளர்கள் புத்தகத்தில் வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த கண்டென்ட்டும் வந்து பிளேலிஸ்ட்டில் வந்து இருக்குது. விருப்பப்பட்டால் நீங்கள் போய் அதை பார்க்கலாம்.
இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.